Welcome to Anu's Samayal.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பீக்கங்காயில் சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இந்த சட்னி பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு, அதாவது சுட சுட சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி மெத்தட் தான். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், பொடிசாக நறுக்கியிருக்கேன். கடலைப்பருப்பு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூனு, தோர் உளுத்தம் பருப்பு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூனு, லெமன் சைஸ் புளி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து நீங்கள் அதிகமாக காரம் சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் ஒன்று சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கொத்தமல்லி வந்து ஒரு கையளவு. ஸோ நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்து எப்படி சட்னி பண்ணுறது, அதாவது பீக்கங்காயில் சட்னி பண்ணுறதுன்ட்டு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து இந்த பீக்கங்காவை இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது இந்த தோலை வச்சு கூட நம்ம வந்து துவையல் மாதிரியே அரைக்கலாம். அது கூட தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் காட்டுறேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துங்க. இந்த ஸ்கின் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதாவது இந்த இந்த ஸ்கின் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இதுலேயே துவையல் பண்ணலாம். நான் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு.
கடாய் சூடாயிருந்தோம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிற உளுத்தம் பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம சேம் பேன்லேயே ஒரு வெங்காயம் எடுத்த வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம நல்லா வறுத்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம வதக்கிடலாம்.
பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற, அதாவது ரவுண்ட் ஷே ஷேப்லேயே தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த பீக்கங்காவும் நம்ம இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். பீக்கங்காய் வந்து நம்ம ரொம்ப வதக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது சீக்கிரம் குக் ஆகிடும். ஒரு ஒன் மினிட் வதக்குனா போதும், அதுலேயே தண்ணி விடும். ஸோ நம்ம வந்து தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது இதுக்கு. ஸோ இது ஒன் மினிட் அளவுக்கு வதக்கிடலாம். தேவைப்பட்டால் ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இதை கொஞ்சம் ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து உளுத்தம் பருப்பும் தோரம் பருப்பும் இதுலேயே அரைச்சிருக்கேன். ஸோ அதுலேயே நான் சேர்த்துக்க போகிறேன். நம்ம வந்து இது ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சா போதும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை வந்து தாளித்து எடுத்துக்கலாம். சேம் கடாயில் ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கடுகு, உளுந்து, சீரகம் மூணுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா அது பொரிஞ்சிருந்தும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. ஸோ இதை தாளிச்சதை நம்ம அந்த அரைச்சி வச்ச பீக்கங்காய் சட்னியில் சேர்த்துக்கலாம். நான் உப்பு போட மறந்துட்டேன், அதனால நான் வந்து கடைசியில் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் குக் பண்ணும் போதே உப்பு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரெசிபி. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.